வணக்கம் நேர்களே. பத்தாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எண்ணிய கர்மங்கள் எண்ணியபடி நடக்கும். தக்க சமயத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும். இடவராசி நேர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் சஞ்சலங்களால் நல்ல வாய்ப்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். மிதுனராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கடகராசி நேர்களே, மனதில் இருந்த சஞ்சலங்கள் மறைந்து மன அமைதி கிட்டும். உங்களுக்குள்ளே தனித்தன்மை வெளிப்படும். நீண்டகால ஆசை நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. சிம்ம ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். கன்னிராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு தென்படுகிறது. துளாராசி நேர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடையும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, சற்று விவேகத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேர்களே, பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். மகர ராசி நேர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். முயற்சியில் ஈடுபடுங்கள். முயற்சி வெற்றி தரும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கும்பராசி நேர்களே, உங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். போட்ட திட்டங்களை நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். நீண்ட கால ஆசை நிறைவேறும். புதிய முயற்சிகள் கைகூடும். மீனராசி நேர்களே, தன்னம்பிக்கை மிக்க நல்ல நாள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் தென்படுகிறது.